வணக்கம் நண்பர்களே. என்னுடைய தம்பி ஒருத்தர் அடாப்ஷன் மற்றும் உயில் தொடர்பாக ஒரு வழக்கை நடத்தினார். அந்த வழக்கில் கண்ட பிரதிவாதி எக்ஸ்பார்ட்டி ஆகிட்டார். எக்ஸ்பார்ட்டி ஆனதுக்கு பிறகு அந்த வழக்கு தீர்ப்புக்காக ஒத்தி வைக்கப்படும் வரை காத்திருந்து தீர்ப்பு அளிக்கப்படுகிற அந்த நாளில் வந்து எக்ஸ்பார்ட்டியை setaside பண்ண பெட்டிஷன் போட்டார். அந்த டயத்தில் நாங்கள் அந்த மனுவை ரிஜெக்ட் பண்ண வைப்பதற்காக உச்சநீதிமன்ற தீர்ப்பு ஒன்றை எடுத்து அந்த வழக்கில் தீர்ப்பு நாளில் setaside பெட்டிஷன் வராது அப்படின்னு சொல்லி நாங்கள் ஆர்கியூ பண்ணோம். அந்த மனு இப்போ நிலுவையில் இருக்குது. இப்போ இது தொடர்பாக தான் ரீசண்டாக வந்திருக்கிற ஒரு முக்கியமான முன் தீர்ப்பை பார்க்க போகிறோம். இந்த தீர்ப்பை வந்து நம்ம யூடியூப் சேனலில் நம்ம உறுப்பினர் ஒருத்தர் வந்து இந்த தீர்ப்பை வந்து கமெண்ட் பாக்ஸில் போட்டிருக்காரு. ரொம்ப யூஸ்ஃபுல்லான தீர்ப்பு. எல்லோருக்கும் இந்த தீர்ப்பு கட்டாயமாக தெரியணும். ஏன்னா வழக்கில் சம்மன் பெற்ற பிறகு பிரதிவாதி இந்த வழக்கை வாட்ச் பண்ணிக்கிட்டே இருப்பார். டிலே பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக எக்ஸ்பார்ட்டிக்கு விட்டுருவார். எக்ஸ்பார்ட்டிக்கு விட்ட பிறகு அந்த வழக்கு தீர்ப்புக்காக ஒத்தி வைக்கப்படும் நாளில் வந்து setaside பெட்டிஷனை போடுவார். போட்டது அலோ ஆனப்புறம் ஃபஸ்ட்டு ஆரம்பத்திலிருந்து வழக்கு வரும். அப்போ கிட்டத்தட்ட அதில் மிக நீண்ட காலதாமதம் வழக்கு வந்து நடக்கும். அதுக்காகவே அந்த ட்ரிக்கை பயன்படுத்துவாங்க. ஆனால் அப்படி வழக்கு தீர்ப்புக்காக ஒத்தி வைக்கப்படும் நாளில் எக்ஸ்பார்ட்டி தீர்ப்பை setaside பண்ண ஒரு மனுவை தாக்கல் செய்ய முடியுமா அப்படிங்கிறத விஷயத்தை தான் இந்த வழக்கில் டிஸ்கஸ் பண்ணியிருக்காங்க. இந்த தீர்ப்பு வழக்கறிஞர்கள் ஒவ்வொருவருக்கும் கட்டாயமாக தெரியணும், பார்ட்டிஸுக்கும் கண்டிப்பாக தெரியணும். நேரடியாக வழக்கின் சுருக்கத்துக்குள்ளே போவோம். இந்த வழக்கை வந்து சென்னை உயர்நீதிமன்றம் ஏழு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் வழங்கியிருக்கிறாங்க. நீதியரசர் என் சதீஷ்குமார் அவர்கள் தான் இந்த வழக்கை வழங்கியிருக்கிறார். இந்த வழக்கில் கண்ட வாதியின் பெயர் வந்து பிரவீன், பிரதிவாதி வந்து ஏடி சோமசுந்தரம். இந்த வாதியான பிரவீன் வந்து கீழமை நீதிமன்றத்தில் என்ன வழக்கை தாக்கல் செய்கிறாருன்னா, ஒரு பெர்மனண்ட் இன்ஜெக்ஷன் கேட்டு ஒரு வழக்கை தாக்கல் செய்கிறாரு. இந்த வாதிக்கும் இந்த பிரதிவாதிக்கும் இடையான பிரச்சனை என்ன அப்படின்னா, இந்த பிரதிவாதி ஒரு பில்டிங் கான்ட்ராக்டர். இந்த வாதி வீடு கட்ட வேண்டும் அப்படின்னு முடிவு பண்ணி இந்த பிரதிவாதியை அணுகிறாரு. அவங்க ரெண்டு பேரும் வீடு கட்டுவது தொடர்பாக ஒரு ஒப்பந்தம் போட்டுக்கிறாங்க. அதன் பிறகு வீட்டின் கட்டுமான பணி நடக்குது. ஆனால் குறிப்பிட்ட நாளுக்குள்ளே இந்த பிரதிவாதி வந்து வீட்டை கட்டி கொடுக்கல. இதனால் அவங்க ரெண்டு பேருக்கும் இடையே பிரச்சனை ஏற்படுது. உடனே இந்த வாதி வந்து பொசஷன் அவரே எடுத்துக்கிட்டு இந்த பிரதிவாதியை வெளியே அனுப்பிட்டு அவரே வீட்டின் கட்டுமான பணியை முடிக்கிறாரு. இந்த சூழ்நிலையில் இந்த பிரதிவாதி வந்து இந்த வாதியினுடைய சொத்து அனுபவத்திற்கு இடைஞ்சல் பண்ணுறாரு. ஏன்னா அவருக்கு பணம் வேணும்னு சொல்லி கேட்டிருந்திருப்பாருன்னு நினைக்கிறேன். அதனால் அந்த வாதி வந்து பெர்மனண்ட் இன்ஜெக்ஷன் கேட்டு வழக்கை தாக்கல் பண்ணுறார். இந்த வழக்கில் நீதிமன்றம் பிரதிவாதிக்கு சம்மன் அனுப்புகிறாங்க. பிரதிவாதி இந்த வழக்கில் அப்பீர் ஆகி ரிட்டன் ஸ்டேட்மெண்ட் போடுறாரு. நீதிமன்றம் இஷ்யூஸ் ஃப்ரேம் பண்ணுறாங்க. அப்புறம் ட்ரையல் ஆரம்பிக்குது. வாதி அவர் தரப்பில் அவருடைய முதன்மை சாட்சியத்தை அளித்து விடுகிறார். அதன் பிறகு அந்த வழக்கானது பிரதிவாதி கேட்டுக்கொண்டதன் அடிப்படையில் குறுக்கு விசாரணைக்காக எட்டு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கு ஒத்தி வைக்கிறாங்க. ஆனால் அன்றைய தினமும் பிரதிவாதி வந்து வாதியை குறுக்கு விசாரணை பண்ணலை. அதனால் வாதி பக்க சாட்சியம் வந்து முடிக்கப்பட்டு அந்த வழக்கானது தீர்ப்புக்காக முப்பது மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று ஒத்தி வைக்கப்படுகிறது. அன்றைய தினத்தில் அந்த பிரதிவாதி கோர்ட்டில் அப்பீர் ஆகி exparte உத்தரவை வந்து setaside பண்ணணும் அப்படின்னு சொல்லி ஆர்டர் நைன் ரூல் செவனில் ஒரு பெட்டிஷன் போடுறாரு. கூடவே இந்த வாதியை வந்து ரீகால் பண்ணணும், பிடபிள்யூ ஒன்னை ரீகால் பண்ணணும்னு சொல்லி பெட்டிஷன் போடுறாரு. அந்த மனுக்களை விசாரித்த விசாரணை நீதிமன்றம் வந்து வழக்கின் விசாரணை முடிந்து வழக்கானது தீர்ப்புக்காக ஒத்திவைக்கப்படுகிற நிலையில் setaside பெட்டிஷன் போட முடியாது அப்படின்னு சொல்லி பெட்டிஷனை டிஸ்மிஸ் பண்ணிடுறாங்க. அதனை எதிர்த்து பிரதிவாதி வந்து உயர்நீதிமன்றத்தில் சீராய்வு மனுவை தாக்கல் செய்கிறார். உயர்நீதிமன்றத்தில் இந்த வழக்கு விசாரணைக்கு வர்றப்போ இந்த பிரதிவாதி தரப்பில் ஆஜரான வழக்கறிஞர் என்ன வாதத்தை வைக்கிறார்னா, எந்த ஒரு வழக்கும் மெரிட்டில் தான் டிசைட் செய்யப்படணும், தீர்ப்பு வழங்குவதற்கு முன்பாகவே எக்ஸ்பார்ட்டியை setaside பண்ண சொல்லி இந்த பிரதிவாதி மனு தாக்கல் செஞ்சிருக்கிறாரு. கூடவே வாதியை ரீகால் பண்ணவும் மனு தாக்கல் பண்ணியிருக்காரு. ஆனால் பிரதிவாதிக்கு சட்டப்படி வழக்கை நடத்த ஒரு வாய்ப்பளிக்காமல் அந்த பெட்டிஷன்களை வந்து விசாரணை நீதிமன்றம் வந்து தள்ளுபடி செஞ்சது தப்பு, அதனால் நீங்கள் பெட்டிஷன் அலோவ் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி வாதாடுறாரு. இருதரப்பு வாதங்களையும் கேட்டால் ஹைகோர்ட் என்ன சொல்கிறாங்க, இந்த வழக்கானது தீர்ப்புக்காக ஒத்திவைக்கப்பட்டிருக்கிறது. அன்றைய நாளில் பிரதிவாதி exparte உத்தரவை ரத்து செய்யணும் அப்படின்னு கேட்டு ஆர்டர் நைன் ரூல் செவனில் வந்து பெட்டிஷன் போடுறாரு. அதாவது வழக்கின் விசாரணை முடிந்து அந்த வழக்கானது தீர்ப்புக்காக ஒத்திவைக்கப்படும் நாளில் பிரதிவாதி வந்து setaside பண்ணணும் அப்படின்னு சொல்லி பெட்டிஷன் போடுறாரு. ஏற்கனவே உச்சநீதிமன்றம் Arjun Singh versus Mohindra Kumar A I R ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி நாலு எஸ்சி பேஜ் நம்பர் தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி மூணு, அதுபோக Syed Chand Habib versus Akbar A I R two thousand twelve S C page number ஆயிரத்தி நூற்றி ஒன்று ஆகிய வழக்குகளில் ஒரு உரிமையியல் வழக்குக்கானது தீர்ப்புக்காக ஒத்திவைக்கப்படும் நாளில் setaside பெட்டிஷன் போட முடியாது, அப்படி தாக்கல் செய்யும் மனுக்களை அலோவ் பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லி தீர்ப்பளிச்சிருக்கிறாங்க. அதனால் தீர்ப்பு நாளில் exparte உத்தரவை ரத்து செய்யணும்னு சொல்லி இந்த பிரதிவாதி தாக்கல் செஞ்சிருக்கிற மனு வந்து ஏற்புடையதில்லை.
அதனால் இந்த பிரதிவாதியினுடைய மனுவை வந்து கீழமை நீதிமன்றம் சரி பண்ணது சரிதான். இருப்பினும் கூட இந்த பிரதிவாதிக்கு தீர்ப்பு வழங்கிய பின்பு ஆர்டர் நைன் ரூல் தேர்ட்டீனுக்கு கீழே எக்ஸ்பார்ட்டி டிகிரியை ரத்து செய்வதற்கான வாய்ப்பு வந்து இருக்குது. அதனால் இந்த பெட்டிஷன் வந்து ஏற்றுக்கொள்ள முடியாதுன்னு சொல்லி தீர்ப்பளிச்சிருக்கிறாங்க. இப்போ ஆர்டர் நைன் ரூல் செவனுக்கும் ஆர்டர் நைன் ரூல் தேர்ட்டீனுக்கும் என்ன வித்தியாசம் அப்படின்னா, ஒரு வழக்கு தீர்ப்பளிப்பு அளிக்கப்படுவதற்கு முன்பாக நீங்கள் எக்ஸ்பார்ட்டி ஆயிருந்தீங்கன்னா அந்த எக்ஸ்பார்ட்டியை setaside பண்ணதுக்கு ஆர்டர் நைன் ரூல் செவனில் பெட்டிஷன் போடணும். இதுக்கு லிமிட்டேஷனே கிடையாது, எப்போனாலும் நீங்கள் பெட்டிஷன் போடலாம். அதே நேரத்தில் எக்ஸ்பார்ட்டி தீர்ப்பு வழங்கிய பிறகு அந்த தீர்ப்பையே நீங்கள் setaside பண்ணணும்னா அந்த தீர்ப்பு வழங்கப்பட்ட நாள்லேருந்து முப்பது நாளைக்குள்ளே எக்ஸ்பார்ட்டி டிகிரியை ரத்து பண்ணுவதற்கு ஆர்டர் நைன் ரூல் தேர்ட்டீனில் பெட்டிஷன் போடணும். இதுக்கு டைம் லிமிட்டேஷன் முப்பது நாள் தான். முப்பது நாள் தாண்டி விட்டால் என்ன செய்யணும்? லிமிட்டேஷன் ஆக்டில் செக்ஷன் ஃபைவ்க்கு கீழே பெட்டிஷன் போடணும். இப்போ கோர்ட்டு என்ன சொல்கிறாங்கன்னா, தீர்ப்புக்கு நான் தீர்ப்பு நான் வழங்கப்படுகிற நாளில் நீ ஆர்டர் நைன் ரூல் செவனில் போட்டு setaside the ex parte order மனு போட முடியாது, ஆனால் நீ ஆர்டர் நைன் ரூல் தேர்ட்டீனில் போடலாம் அப்படின்றாங்க. ஆனால் ரெண்டுமே வந்து ஒரு வழக்கை காலதாமதப்படுத்தக்கூடிய ஒரு ட்ராக் ஆன் ப்ரொசீடிங்ஸ் தான். நீங்கள் டிகிரி வழங்கினதுக்கப்புறம் நீங்கள் ஆர்டர் நைன் ரூல் தேர்ட்டீனில் பெட்டிஷன் போட்டாலும் அது அளவு ஆச்சுன்னா திருப்பி முதல்ல இருந்து தான் வரப்போகுது. தீர்ப்புக்கு முன்பாக நீங்கள் பெட்டிஷன் போட்டாலும் முதல்ல இருந்து தான் வரப்போகுது. இந்த ரெண்டுக்கும் என்ன வித்தியாசம்னு தெரியல. அதுக்கு பதிலாக ஆர்டர் நைன் ரூல் செவன்லேயே வந்து setaside பண்ணிட்டு போயிடலாம். அந்த தீர்ப்பு எழுதக்கூடிய அந்த காலமாவது மிச்சமாகும். ஏன்னா உச்சநீதிமன்றம் உயர்நீதிமன்றங்கள் என்ன சொல்கிறாங்கன்னா, நீங்கள் setaside the ex parte decree பண்ணுவதற்கு குறைஞ்ச காலதாமதம் இருந்துச்சுன்னா நீங்கள் அதெல்லாம் அதை அலோவ் பண்ணிடுங்க, அதை பெரிய அளவில் கண்டுகொள்ள வேண்டாம்னு சொல்கிறாங்க. அப்போ தீர்ப்புக்கு முன்பாக எக்ஸ்பார்ட்டி ஆர்டரை ரத்து செய்வதற்கும் தீர்ப்பு வழங்கிய பிறகு எக்ஸ்பார்ட்டி டிகிரியை ரத்து செய்வதற்கும் பெரிய வித்தியாசம் இல்லை. எப்படினாலும் வழக்கு ஆரம்ப நிலையிலிருந்து தான் வரப்போகுது. ஆனால் இந்த தீர்ப்பு என்ன சொல்லுது அப்படின்னா, தீர்ப்பு வழங்கப்படுகிற நாளில் பிரதிவாதி எக்ஸ்பார்ட்டி ஆர்டரை setaside பண்ணுவதற்கு ஆர்டர் நைன் ரூல் செவனில் பெட்டிஷன் போட முடியாது அப்படின்னு சொல்லுது. இந்த தீர்ப்பு அனைவருக்கும் பயன்படும். நான் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் தீர்ப்பு விவரத்தை கொடுக்குறேன், நோட் பண்ணி வச்சுக்கோங்க. கண்டிப்பாக நம்ம அனைவருக்கும் பயன்படும். நன்றி.